நாதன் தாழ் வாழ்க. அனைவருமே சிறப்பாக வாழ முடியும், அற்புதமான வாழ்க்கையை பெற முடியும், எப்போதும் நிம்மதியாக இருக்க முடியும், நெடுங்காலம் ஆரோக்கியமாகவும் செல்வ வளத்தோடவும் எல்லோருக்கும் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரராகவும் இருக்க முடியும். நாம் என்ன ராசியில பிறந்தோம், என்ன நட்சத்திரத்துல பிறந்தோம், நாம் எப்படி இருக்கோம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். ஒன்று விதி அடிப்படையில நாம வாழணும், அல்லது மதி அடிப்படையில வாழணும். உங்களுடைய ஜாதகத்துல உங்க நட்சத்திரத்தினுடைய வடிவங்கள் என்ன, என்னென்ன பயன்படுத்தினா நமக்கு வெற்றிகள் கிடைக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே பன்னிரெண்டு வீடியோக்கள் யூடியூப்ல கொடுத்து ரொம்ப உண்மையான நூற்றுக்கு நூறு அடிச்சு பேசியிருந்தேன். பன்னெண்டு ராசிக்கும் மேச ராசிக்கு தான், சிம்ம ராசிக்கு தான், இந்த ராசிக்காரங்க இப்படிதான் இருப்பீங்கன்னு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசிக்கும் ஆண்கள் பெண்கள் வீடியோ வெளியிட்டிருந்தேன். இப்படிதான் நீங்க இருப்பீங்க பாருங்க, நூற்றுக்கு நூறு என்ன வேணாலும் மார்க் போடுங்கன்னு கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு சவால் வீடியோ வெளியிட்டிருந்தேன். எல்லாருமே நூறு சதவீதம் பொருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்றதும் மிகச்சிறப்பாக பொருந்தும். நட்சத்திர தகவல்கள் இதுவரை நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை. நட்சத்திரத்தினுடைய பட்டியல்கள், நட்சத்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன வடிவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ அஸ்வினி அப்படின்னா அந்த நட்சத்திரத்தினுடைய அமைப்பு குதிரை முகம் போல இருக்கும். அதனால குதிரை முகங்களையோ குதிரையை பார்ப்பதோ குதிரை சிலை வச்சுக்கிறதோ ரொம்ப அஸ்வினிக்காரங்களுக்கு செல்வ வள விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு அடுப்பு மாதிரி ஒரு முக்கோணம் மாதிரி அந்த நட்சத்திரத்தினுடைய அமைப்பு இருக்கும். வடிவம் அதுதான். பரணி நட்சத்திரத்தினுடைய வடிவம் முக்கோணங்கிறதா அதனுடைய வடிவம். அப்ப முக்கோண அமைப்புகள்ல இருக்கு. அடுப்பு அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இப்போ இந்த மண் அடுப்பு வச்சிருப்போம் பாருங்க. அடுப்பு வந்து மூணு பக்கம் வந்து அந்த முக்கோணம் வரும். பர்னரே நீங்க வச்சாலும் கேஸ் அடுப்பே வச்சாலும் மூணு பக்கம் அது முக்கோணம் மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் அடுப்பு அப்படின்னு சொல்றோம். அந்த முக்கோணத்தினுடைய அமைப்பு பரணி நட்சத்திரம். இப்போ இந்த அந்த அமைப்புகளுக்கு தகுந்த போல பொருட்களை நீங்க பயன்படுத்தும் போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பரணி நட்சத்திரக்காரங்க இப்போ அடுப்புல போய் சமையல் பண்றாங்க, அடுப்பை தொடுறாங்க அப்படின்னா நீங்க என்ன நினைக்கணும்? பாசிட்டிவா நினைக்கணும். நமக்கான சின்னம் அடுப்பு, நமக்கு இப்போ வெற்றி நடக்க போகுது. இப்போ ஒரு இடத்துக்கு பரணி நட்சத்திரக்காரங்க போறாங்க, அங்க ஒரு முக்கோணம் சிம்பிள் இருக்கு பாக்குறாங்க, நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. அதெல்லாம் பாசிட்டிவ் அறிவு அறிகுறியா பார்க்கணும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வீட்டுல ஒரு குதிரை முகம் வாங்கி வச்சிருக்காங்க, அல்லது வெளியில போகும்போது குதிரையை பார்க்குறாங்க, அல்லது ஒரு ஆஃபீஸில் இன்டர்வியூக்கு போறீங்க, அந்த ஆஃபீஸில் இன்டர்வியூ உங்களுக்கு எடுக்கிற முதலாளிக்கு பின்ன தலைக்கு பின்ன ஒரு பெரிய குதிரை படம் வச்சிருக்காரு. அப்போ நீங்க சந்தோஷப்பட்டுக்கலாம், அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நமக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வந்து சவரக்கத்தின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நெருப்பு ஜுவாலை அப்படின்னு சொல்லுவோம், கத்தி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கத்தி எப்படி இருக்கும் பாருங்க, நேராக தானே இருக்கும். நெருப்பு ஜுவாலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் பாருங்க, நேரம். இப்போ விளக்கு பத்து பற்ற வச்சுட்டீங்க, அது எப்படி இருக்கும்? நேராகவே தான் எரியும். கத்தி மாதிரி தான் எரியும் பாருங்க. ஒரு விளக்கு கொளுத்தி வச்சு பாருங்க, ஒரு கத்தி எடுத்து வச்சு பாருங்க, ஒரு மெழுகுவர்த்தியினுடைய நெருப்பை பாருங்க, அது மேல் நோக்கி எரியும் போது அது கத்தி மாதிரி இருக்கும். அப்போ கார்த்திகைனா வடிவம் அப்படிங்கிறது கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கத்தி, குறிப்பாக சவர கத்தி. சவர கத்தின்னா சலூன்ல சவரம் பண்ணுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு கத்தி. நெருப்பு ஜுவாலை, இதெல்லாம் அதனுடைய வடிவங்கள். இது போல வடிவங்களை நீங்க ரசனை பண்ணும் போதோ ரசிக்கும் பொழுதோ, இது போல வடிவங்களை நீங்க பயன்படுத்தும் போதோ, தெய்வ கற்பூரங்களை ஏற்றும் போது கற்பூரத்தை நீங்க நல்லா ரசிச்சு பார்க்கறதோ, அந்த கற்பூரம் அணையும் வரை நீங்க நின்று அந்த சாமியை வழிபாடு பண்றதோ, இதெல்லாம் கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ரொம்ப நல்லது. இப்போ ரோஹிணி அப்படின்னா தேர், வண்டி, வாகனங்கள், அது அதனுடைய வடிவத்துல தான் ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய அமைப்பு இருக்கு. அந்த நட்சத்திரங்கிறது வானவியல் கூட்டமைப்பு தானங்க. அந்த நட்சத்திரத்தினுடைய அமைப்பு அப்படிதான் இருக்கும். மிருகசிரிசம் அப்படிங்கிறது மான் தலை இருக்குல்ல, அந்த மாதிரியான அமைப்பு. தேங்காயோட மூணு கண் இருக்குல்ல, அந்த மாதிரியான அமைப்பு. இப்போ தேங்காய் என்னமோ பார்க்கும்போது இந்த குடுமையை பிச்சுட்டு மூணு கண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னல் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். டெய்லி எல்லாரும் தேங்காய் பார்க்க போகிறது இல்லை. இப்போ தேங்காய் பார்ப்பீங்க, அந்த தேங்காயில் இந்த மூணு கண்ணை பார்த்தீங்கன்னா எனர்ஜி உங்களுக்கு. ஒரு மான் பார்த்தீங்கன்னா எனர்ஜி, ஒரு மான் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா எனர்ஜி. இப்போ மிருகசிரிசக்காரங்க தேங்காய் சாமிக்கு உடைச்சு அந்த குடுமியை பிடிச்சோன்னே அந்த மூணு கண்ணு தெரியும். அந்த மூணு கண்ணை பாருங்க, எனர்ஜி உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு. இப்போ நான் அது அறிவுறுத்தி மிருகசிரிசத்துக்கும் தேங்காயோட மூணு கண்ணுக்கும் லிங்க் பண்ணிட்டேன்ல, இனிமே பார்த்தா உங்களுக்கு ஒரு எனர்ஜியை கிடைக்கும், செல்வ வசியம் உங்களுக்கு கூடும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு மனித தலை மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு உருவம் அது, வைரம் மாதிரியான ஒரு உருவம் அது, கண்ணீர் துளி மாதிரியான உருவம் அது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த நட்சத்திர கூட்டம் அப்படிதான் இருக்கும். ஒன்று சொல்லுங்க, என்னங்க ரெண்டு மூணு சொல்றீங்க, கன்ஃபியூஸா இருக்கே அப்படின்னா, அது ஒரு ஒரு ஆங்கிள் ஒரு ஒரு மாதிரி அது தெரியும். வைரம்னு கூட வச்சுக்கோங்களேன், இல்லை மனித தலைன்னு கூட வச்சுக்கோங்களேன், மனிதனுடைய தலை எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடியது திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தினுடைய கூட்டத்தினுடைய வடிவம். அப்போ வைரக்கல் எங்கேயாவது பார்க்குறீங்க அல்லது வைரத்தினுடைய படம் வீட்டில் வச்சிருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. புனர்பூசம் அப்படின்னா வில்லு, வில் விளையாட்டு வீட்லேயே நீங்கள் ஒரு போர்டு ஒன்று வாங்கி செட் பண்ணிக்கிட்டு ஒரு லாங்கில் நின்று வில் விளையாட்டு நீங்கள் வீட்டில் விளையாடலாமே புனர்பூசம் நட்சத்திரத்தில் உள்ளவங்க. அப்போ வில் விளையாண்டிங்கன்னா ரொம்ப நல்லது. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்னா அந்த வடிவம் வந்து அம்பு கூடு மாதிரி இருக்கும். இந்த வில் வச்சுக்கிறதுக்குன்னு முதுகுக்கு பின்னாடி ஒரு கூடு வச்சிருப்பாங்கல்ல, அந்த கூடு அம்பாரம்னு சொல்லுவாங்க. பசுவின் மடி பார்த்தா எப்படி இருக்கும், பசுவின் மடி ஒன்று ஒன்று அப்படி நேர நேராக அந்த பசுவினுடைய மடியில பால் கறக்கிறதுக்கு பால் பீச்சறதுக்கு அந்த நீல நீளமா விரல் மாதிரி நீட்சியா இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் அம்பு கூடு மாதிரி தான் இருக்கும். பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திர கூட்டங்கள் அப்படி இருக்கும். அப்ப பசுவின் மடியை பார்ப்பதோ, அம்பு கூடு வீட்டிலே வைத்திருப்பதோ, இதெல்லாம் வந்து பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எனர்ஜியை கொடுக்கும்.
ஆயில நட்சத்திரக்காரங்களினுடைய அந்த நட்சத்திர கூட்டம் எப்படி இருக்கும்? சர்ப்பம் போல இருக்கும், அல்லது அம்மிக்கல் போல இருக்கும். அப்போ ஆயில நட்சத்திரக்காரங்க அம்மிக்கல், சர்ப்பம். அந்த சர்ப்பத்தினுடைய கோயிலுக்கு கோயிலுக்கு போனீங்கன்னா சர்ப்பம் வச்சிருப்பாங்க. இப்போ அம்மன் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா வெளியே வரக்கூடிய சுற்றுப்பிரகாரத்துல சர்ப்பம் வச்சிருப்பாங்க. அந்த சர்ப்பத்தை வணங்கி வர்றது நல்லது. மகம் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆஹ் ஒரு ஒரு பல்லக்கு தூக்கிட்டு போனால் பல்லக்கு எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கும் அந்த நட்ச நட்சத்திரத்தினுடைய உருவம். அப்போ அந்த ப பல்லக்கை பற்றி பேசுறதோ இல்லை பல்லக்கை பற்றி ஆய்வுகள் செய்கிறதோ, ஒரு சிறிய பல்லக்கு மரத்தில் செஞ்சு வீட்டில் வாங்கி வச்சுக்கிற சின்ன பல்லக்கு, சும்மா ஒரு ஒரு மூணுக்கு ரெண்டுல அல்லது சும்மா இல்லைன்னா பொம்மை மாதிரி கூட ஒரு பல்லக்கு வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பூரம் அப்படிங்கிறது என்னன்னா கட்டில், சதுர வடிவம். கட்டில் என்ன வடிவத்தில் இருக்கு அதே மாதிரி சதுர வடிவத்தில் இருக்கும். பூர நட்சத்திரம் அந்த வானவியல் கூட்டத்தில் அது அப்படிதான் இருக்கும். அப்போ பூர நட்சத்திரம் உள்ளவங்க கட்டிலில் தூங்குறது நல்லது, கட்டில் வாங்கி கிஃப்ட் பண்றது நல்லது. உத்திர நட்சத்திரம்னாக்க கட்டில் கால்கள் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும். கட்டில் கால்கள் எப்படி இருக்கு அதே மாதிரிதான் உத்திரம் நட்சத்திரத்தினுடைய வடிவம் இருக்கும். வானத்தில் அண்ணாந்து பார்த்தா ஒரு ஒரு நட்சத்திரங்களுடைய கூட்டங்களும் இப்படித்தான் இந்த வடிவத்துல தான் தெரியும். அப்ப உத்திரம் நட்சத்திரக்காரங்க வந்து கட்டில் கால் மாதிரி இருக்கு அப்படின்னா, அப்ப கட்டில் காலில் படுத்து தூங்க முடியாது, கட்டில் காலை ஊண்டி கட்டில படுத்து தூங்கலாம். தரையில தூங்குறத விட கட்டில தூங்குறது நல்லதுன்னு வைங்களேன் உத்திரம். இப்ப பூரமோ உத்திரமோ கட்டில் வாங்கி மற்றவங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ண, இப்போ யாராவது குழந்தைல தம்பதியர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணலாம். அல்லது புதுமண தம்பதியர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கட்டில் வாங்கி நீங்க ப்ரெசன்ட் பண்ணலாம். அவங்களுக்கு குழந்தை பிறக்கும், அவங்க நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. அஸ்தம் நட்சத்திரம் அப்படிங்கிறது வானத்துல பார்த்தீங்கன்னா அந்த உள்ளங்கை மாதிரி இருக்கும். இந்த உள்ளங்கை மாதிரி தான் அந்த நட்சத்திரத்து கூட்டங்களுடைய அமைப்பு இருக்கும். அதுக்கு தான் அவங்களுக்கு அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு காலைல எந்திரிச்சோன்னா உள்ளங்கையை பாருங்கன்னு சொல்றது. இது எல்லாரையும் பார்க்க சொல்லி இப்ப சொல்லிட்டாங்க. குறிப்பா இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா அஸ்த நட்சத்திரக்காரங்க காலைல சொன்னா உள்ளங்கையை பார்த்தா அவங்களுக்கு செல்வ விஷயங்கள் உண்டாகும். இப்ப சித்திரை நட்சத்திரங்கிறது எப்படி இருக்கும்னா முத்து மாதிரி இருக்கும். இல்லைன்னா புலியோட கண்ணு பாருங்க, அது முத்து மாதிரி இருக்கும். புலியினுடைய கண்ணு பாருங்களேன், முத்து மாதிரி இருக்கும். அதனாலதான் முத்துக்கள் வாங்கி கழுத்துல போட்டுக்கலாம், அல்லது முத்து படங்கள் வச்சுக்கலாம், அல்லது புலியினுடைய படத்தை வாங்கி வச்சுக்கலாம். அந்த புலியோட கண்ணை ரசிச்சு பார்க்கலாம், டிஸ்கவரி சேனல்ல பார்க்கலாம். புலியினுடைய கண்ணு மாதிரி இந்த கூட்டங்கள் இருக்கும். சுவாதி நட்சத்திரம் எப்படி இருக்கும்? தேன் கூடு மாதிரி இருக்கும். தேன் கூடு மாதிரி இருக்கும். சுவாதி நட்சத்திரம் தேன் கூடு மாதிரி இருக்கும். தீபம் போலவும் இருக்கும். தீபம்னா எரியக்கூடிய தீபம். இப்போ கோவிலில் விளக்கு போட்டு எரிய வைக்கிறோம், குத்து விளக்குல எரிய வைக்கிறோம் இல்லை, மங்கள விளக்கு ஏற்றுறோம் இல்லை, அஞ்சு திரி மூணு திரின்னு போட்டு விளக்கு ஏற்றுறோம் இல்லை, அந்த தீபமெல்லாம் ஏற்றி வைக்கிறோம் இல்லை, அது போல இருக்கும்.
தேன்கூடு தீபம், அது நீங்க தேன்கூடு ஒரு பக்கத்துல தீபத்தை கொளுத்தி விட்டு வச்சுக்கிட்டு தேன்கூடையும் பார்க்கணும், இதனுடைய வடிவம் பார்க்கணும், தேன்கூடும் பார்க்கணும். ரெண்டு ஏறக்குறைய உங்களுக்கு ஒரே மாதிரி தான் தெரியும். அப்பப்ப இந்த தீபம் வந்து என்ன ஆகும்னா காற்றுல கொஞ்சம் அப்படியே டிசைன் அப்படி அலைஞ்சு திரிஞ்சு அப்படி நெளிஞ்சு வளைஞ்சு அந்த தேன்கூடு மாதிரியே அப்படி வளைஞ்செல்லாம் வரும். சில தேன்கூடெல்லாம் அப்படி வட்டமா இருக்கும், சில தேன்கூடு அது ஒரு டிசைன் அமீபா மாதிரி செட்டிங்ல இருக்கும். நீங்க ஒரு தடவை வச்சு செக் பண்ணி பாருங்க, அப்பதான் தெரியும். அப்ப சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடியவங்க தீபம் ஏற்றி வச்சு அடிக்கடி வீட்டில் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. விசாகம் நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? குயவர் வந்து ஒரு வண்டி சக்கரம் வச்சுக்கிட்டு வண்டி சக்கரத்துக்கு நடுவில் பானையை செஞ்சுக்கிட்டு சக்கரத்தை சுத்தி விட்டுக்கிட்டு பண்ணுவார். அந்த வண்டி சக்கரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் வானத்துல விசாக நட்சத்திரத்தினுடைய கூட்டங்கள் இருக்கும். மரம்னு சொல்லுவோம், மரம் மாதிரியும் இருக்கும். மரம்னா புடைச்சி எடுக்கிறது, அரிசி அந்த தானியங்கள் புடைச்சி எடுக்கிறது. அதனால வீட்டில் மரம் வச்சுக்கிறதோ, குயவரனுடைய சக்கரங்கள் வச்சுக்கிறதோ, சக்கரத்தினுடைய படங்கள் இப்போ நிறைய டைல்ஸ்ல எல்லாம் ஃபினிஷிங் டைல்ஸ் எல்லாம் ஒட்டுற மாதிரிலாம் வந்துருச்சு. அந்த டிசைனிங்கில் பழங்கால வேலைகள், மரபு வேலைகள்லாம், குயவர் வேலையெல்லாம் மரபு வேலை. அப்போ அதை அப்படியே நீங்கள் ஒரு வால்பேப்பராக அப்படி செவரில் ஒட்டி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ஒரு டிசைனாகவும் இருக்கும், விசா நட்சத்திரக்காரங்களுக்கு எனர்ஜியாகவும் இருக்கும். அனுச நட்சத்திரக்காரங்களுடைய அந்த வடிவத்தை போய் பார்த்தீங்கன்னா அந்த அனுச நட்சத்திரத்தினுடைய நட்சத்திர கூட்டம் கொடை மாதிரி இருக்கும், அல்லது தாமரை மாதிரி இருக்கும். அப்போ தாமரை பயன்படுத்துவதும் தாமரை குலை வைப்பதும் குடையை பயன்படுத்துவதும் அனுச நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லது. கேட்ட நட்சத்திரம் போய் பார்த்தீங்கன்னா ஈட்டி மாதிரி இருக்கும், ஈட்டி மாதிரி இருக்கும். அப்போ ஈட்டி போன்ற ஒரு ஷார்ப்பான ஒரு பொருள்களை வைத்துக் கொள்வது, பேனா வைத்துக் கொள்வது, ஒரு வேல் வைத்துக் கொள்வது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இதெல்லாம் ரொம்ப நல்லது அவங்களுக்கு. மூல நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கத்தினுடைய வால் போல, அப்புறம் அங்குசம் போல, யானையின் துதிக்கை போல இருக்கும் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தா. அப்ப யானையின் துதிக்கை போல இருக்கு அப்படின்னா விநாயகரை வணங்குறது அவங்களுக்கு நல்லது. அங்குசத்தின் போல சிங்கத்தின் வால் போல இருக்கு அப்படின்னா அனுமாரை வணங்குவது அவர்களுக்கு நல்லது. அந்த நட்சத்திரத்தினுடைய வடிவங்களை உங்களுக்கு சொல்றேன், இந்த வடிவத்துல தான் அது இருக்கும். பூராட நட்சத்திரம் அப்படிங்கிறது கட்டில் வடிவம். உத்திராடம் நட்சத்திரம் என்பது கட்டில் வடிவம். அதனாலதான் கட்டில் மெத்த இதெல்லாம் பூராடம் உத்திராட நட்சத்திரக்காரங்களை வாங்கி கொடுங்க, மற்றவங்களுக்கு பிரசன்ட் பண்ணுங்கன்னு சொல்றது. கட்டில் மெத்த வச்சு உறங்குறது ரொம்ப நல்லது. இப்போ ஏற்கனவே பூரம் உத்திரம் சொன்னோமா, அதுவும் கட்டில் வடிவம், சதுர வடிவம். உத்திரம் அப்படிங்கிறது கட்டில் காலு. இந்த பூரம் உத்திரம், அதுக்கப்புறம் பூராடம் உத்திராடம், இவங்க நாலு பேருமே கட்டில்ல படுத்து உறங்குறது, மெத்தப்பட்டு உறங்குறது நல்லது. கட்டில் மெத்தைகள் மற்றவங்களுக்கு பிரசன்ட் பண்றது நல்லது. இதெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு ஆகர்ஷண எனர்ஜியை கொடுக்கும். சீர்வரிசை வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. திருவோண நட்சத்திரக்காரங்க இந்த பாத சுவடுகள், குழந்தை நடந்து போற பாத சுவடு இருக்குல்ல, தரையில டச் பண்ணி வைக்கிற பாத சுவடு, அதுல மூணு பாத சுவடு மட்டும் செலக்ட் பண்ணா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த நட்சத்திர கூட்டம் இருக்கும். திருவோணம் அப்படிங்கிற நட்சத்திர கூட்டம் மூன்று பாதச்சுவடுகள் போல அது இருக்கும். அதனால இந்த மூன்று பாதச்சுவடுகள் போல இருக்கக்கூடிய அந்த படங்களை வீட்டில் வச்சுக்கிறது நல்லது, அதை பார்க்கிறது நல்லது. ஆழ்மனதுக்கு அது ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து திருநட்சத்திரங்கிறத நமக்கு அடிக்கடி அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு எனர்ஜியான ஒரு விஷயங்கள். அவிட்டம் நட்சத்திரம் எப்படி இருக்கும்? மிருதங்கம் மாதிரி இருக்கும், உடுக்கை மாதிரி இருக்கும். அதனாலதான் மிருதங்கத்தினுடைய சின்ன பொம்மை வாங்கி வீட்டில் வச்சுக்க சொல்றது, உடுக்கையோட ஒரு பொம்மை வாங்கி வீட்டில் வச்சுக்க சொல்றது. உடுக்கையை வாங்கி வீட்டிலேயே மாட்டி வச்சுக்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்திலே உள்ளவர்கள்.